என் அன்பு தமிழ் சொந்தங்களை டிடி சேனலுக்கு வரவேற்கிறேன். பொங்கல் பரிசு எல்லாரும் வாங்கிட்டீங்களா? பொங்கல் பரிசு சம்பந்தம் தமிழ்நாடு அரசு ஒரு செய்தியை கொடுத்துருக்காங்க. பரிசு thoguppu தான் நமக்கு கிடைக்கல, பரிசு பொருட்களாகவும் நமக்கு கிடைக்குமான்னு சொன்னால் எல்லாருக்கும் கிடைச்சிருக்கு. எவ்வளோ பேருக்கு கிடைச்சிருக்குது? பரிசு வாங்காதவங்க என்ன செய்யணும்? இது வரைக்கும் எவ்வளோ பேர் வாங்கலை அப்படிங்கக்கூடிய டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, ஜனவரி 14ஆம் தேதி போகி ஜனவரி 15ஆம் தேதி அறுவடை திருநாள் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடி முடிச்சிருக்கோம் தமிழ்நாடு மக்கள். இவங்களுக்கு வந்து தமிழ்நாடு அரசு ஒவ்வொரு வருஷமும் வந்து பரிசு பொருள் கொடுக்கறது வழக்கம். இந்த வருஷம் பணப்பரிசு எதுவுமே கிடைக்கல அப்படின்னு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அறிவிச்சிட்டாங்க. நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அது வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்திருக்கு. தமிழ்நாடு மக்கள் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகியிருக்காங்க அப்படிங்கிறது மட்டும்தான் உண்மை. நான் வந்து அவங்களுக்கு மிகைப்படுத்தி காட்டல. தமிழக மக்கள் சாலையோரம், ரோட்டோரம், தெருவோரம், வீட்டோரம் இருக்கிறவங்க எல்லாருமே சொல்கிறது இதுதான் அப்படிங்கிறதுக்காக தமிழ்நாடு அரசுக்கு இந்த வீடியோ மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். pongal parisu 2025 கிட்டத்தட்ட 13ஆம் தேதி வரைக்கும் கொடுத்து முடித்தாங்க. இது வரைக்கும் வாங்காதவங்க கிட்டத்தட்ட வந்து 1.5 லட்சம் பேர் இது வரைக்கும் பாக்கி இருக்கிறாங்களாம், கன்னியாகுமரியிலேருந்து சென்னை வரைக்கும். அவங்கெல்லாம் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னாங்க, 25/1/2025 மாலை 5 மணி வரைக்கும் அந்த பொங்கல் பரிசை நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 25ஆம் தேதி லாஸ்ட் டேட் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்கள் பொருளெல்லாம் நீங்கள் வாங்கியிருக்கீங்க, பருப்பு, துவரம் பருப்பு, அரிசி, பாமாயில் எல்லாம் வாங்கியிருப்பீங்க. அதோட சேர்த்து 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு செங்கரும்பு, வேட்டி புடவை. வேட்டி புடவை தான் எல்லாமே கொடுக்கலையே. ஒரு ஆளுக்கு ஒரு வேட்டி, இல்லாட்டி இப்போ லேடிஸ் போனால் ஒரு புடவை, ஏதாச்சும் ஒன்று தான் கொடுக்குறாங்க. அதையும் மென்ஷன் பண்ணிக்கோங்க மக்களே. நான் சொன்னேன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட கேளுங்க. நீங்கள் ரெண்டு கொடுத்தாக்கா என்னுடைய கமெண்டில் தெரிவிங்க. ரொம்ப பேருக்கு கிட்டத்தட்ட வந்து 1 கோடி பேருக்கு வந்து வேட்டி மட்டும்தான் கிடைச்சிருக்கு. ஆண்கள் போனால், பெண்கள் போனாக்கா புடவை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏதாச்சும் ஒன்று தான் கொடுக்குறாங்க. யாருக்கெல்லாம் வேட்டியும் புடவையும் கிடைச்சிச்சுங்கிறத உங்கள் கமெண்டில் தெரிவிங்க. அது மட்டும் இல்லாமல் கடந்த மாதம் வந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சொன்ன மாதிரி 9ஆம் தேதி டோக்கன் கொடுக்க போகிறதா சொல்லியிருந்தாங்க. ஜனவரி மாதம் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை கொடுக்குறதா சொல்லியிருந்தாங்க, ஒரு செங்கரும்பு, இதை மட்டும் கொடுத்து முடிச்சிருக்கிறாங்க. ஸோ வாங்காதவங்க மறந்துடாதீங்க. Don't forget 25/1/2025 அப்படிங்கக்கூடிய தலைப்பில் தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வாங்காதவங்க 1.5 லட்சம் பேர் யாரும் வாங்காமல் இருக்கிறாங்க. இதை வந்து உங்கள் வாட்ஸ்அப் குரூப்லலாம் ஷேர் பண்ணுங்கள், ஃபேஸ்புக்கில் போடுங்க, இன்ஸ்டாகிராமில் போடுங்க. போட்டு இந்த நம்ம டிடி சேனல் மூலமாக இந்த செய்தி வந்துச்சுங்கிறத ஒரு சந்தோஷமான ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. புதிய நண்பர் யாரும் தான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.